அசோகமித்திரனை பற்றிய கட்டுரையிலும் சரி, நூலெங்கும் பல்வேறு இடங்களிலும் சரி தென்பட்டுள்ள பாராட்டுக்கள் எனக்கு முற்றிலும் உடன்பாடானவை. எழுதாத விஷயங்களையும் யோசிக்கிற வகையில் இந்த எழுத்து அமைந்திருப்பது இவருடைய பெரிய வெற்றி. சிவன் சைவமா அசைவமா என்று மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு சந்தேகம். அவர் சொல்கிறார், சிவன் கையில் மான் இருக்கிறது, அந்த மானை வெட்டி கறி சமைக்க வேண்டுமானால் அதற்குரிய மழுவும் கையிலேயே இருக்கிறது, வெட்டிய மாமிசத்தை கழுவ வேண்டுமானால் கங்கை நீர் தலையிலேயே இருக்கிறது, கழுவிய மாமிசத்தை சமைக்க வேண்டுமானால் நெருப்பும் சிவன் கையிலேயே இருக்கிறது, அந்த மாமிசத்தை போட்டு சாப்பிட திருவோடும் கையில் இருக்கிறது. இத்தனை இருந்தும் மான் உயிரோடு இருப்பதால் சிவன் சைவம்தான் என்று அவர் நிறுவுகிறார். இதெல்லாம் அது சாரு நிவேதிதாவுடைய புத்தகத்தை படிக்கிற பொழுது ஏற்கனவே படித்த பல புத்தகங்களுடைய நினைவுகள் நம் மனத்தில் எழுகின்றன. அதுதானே ஒரு எழுத்தாளனுடைய பெரிய வெற்றி.
சாரு அடிக்கடி வருத்தப்படுவது போல, பல எழுத்தாளர்களுக்கு அந்த வருத்தம் இருப்பது போல, சமூகத்திடமிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ளாமல் ஒரு தலைமறைவு படை போலத்தான் எழுத்தாளர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பழுப்பு நிற பக்கங்கள் என்று சொல்லக்கூடிய அவருடைய புத்தகம் உண்மையிலே எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது ஒரு பணி, அது ஒரு சேவை. திருக்குறள் என்கிற ஒரு புத்தகத்தை இன்றைக்கு நாம் அதுதான் தமிழ் பண்பாட்டினுடைய ஒரு அடையாளமாக பார்க்கிறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் திருக்குறள் என்கிற ஒரு புத்தகம் தான் இருந்திருக்க முடியுமா? அப்படி தனிப்பட்ட ஒரு புத்தகத்தை ஒருவர் எழுத முடியுமா? எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிரதிகளின் வழியே ஒரு மொழி உருவாகி வந்திருந்தால் அதிலிருந்து திருவள்ளுவர் போன்ற ஒருவர் வந்திருக்க முடியும் என்கிற கேள்வியை கேட்டார். நமக்கிடம் இருப்பது ஒரே ஒரு பிரதி, திருக்குறள் என்கிற ஒரே ஒரு பிரதி. எப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதி அந்தரத்திலிருந்து தோன்ற முடியும்?
ஜேகே இப்போ எல்லாம் ஏன் எழுதுறது இல்லை அப்படின்னு, எழு எழுதுறதெல்லாம் படிச்சிட்டிங்களா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அவங்க சொல்லுவாங்க. நல்லா படிச்சுட்டேன் ஜேகே அப்படின்னு, படித்ததெல்லாம் புரிஞ்சுது. பாலு மகேந்திரா விஷயங்களை பற்றி கூட சில இதெல்லாம் எழுதினார். அதெல்லாம் அப்பட்டமான உண்மைகள் இல்லை. அவருடைய உதவியாளர்கள் அவர்கள்லாம் வந்து அவர் செய்கிறத செய்யாமல் வேறு செய்கிறாங்க அப்படின்னு அது மாதிரி பல விஷயங்களை வந்து நல்லா வெளிப்படையாக எழுதுறாரு. எனக்கு இந்த துறவு கிரவுலாம் அதெல்லாம் தெரியாது, அந்த வார்த்தைக்கு கூட என்ன அர்த்தம்லாம் தெரியாது. ஏதோ அப்படியே அப்படியே இருந்துகிட்ருக்கோம், அவ்வளோதான். இங்கே பார்த்தா பெண்கள் குறைச்சலாக தான் இருக்காங்க. ஏன்னா ராசலீலா எழுதுனதுனாலேயே என்னவோ தெரியல, வந்த பெண்களுக்கெல்லாம் ரொம்ப தைரியம் ஜாஸ்தி தான். நான் கேரளாவில் ஆந்திராவில், மராட்டி இதில் எல்லா இதுலேயும் போயிருக்கேன். கொஞ்சம் நம்ம இலக்கியவாதிகளுக்குள்ளார ஒரு ஒரு கசமசா இருந்துகிட்டே இருக்குது. அது தமிழர்களுக்கு உரிய ஒரு பண்புன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான இலக்கியங்களும் இலக்கியவாதிகளும் இங்கே தான் இருக்கிறாங்க. ஏன்னா நான் சுற்றி சுற்றி பார்த்துருக்கேன்.
அதை படிக்க படிக்க ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, இந்த மாதிரியான மக்கள் நமக்கு இடையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இதே மாதிரி சென்னையில என்னென்ன பகுதிகளில் என்ன நடக்குது எனக்கு தெரியாது. இதை படிக்கும்பொழுது எனக்கு தோணுவது வந்து, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இது மாதிரியான பகுதி என்ன, வட சென்னையா, வட சென்னைன்னு சினிமால காமிக்கக்கூடிய பகுதியா, இங்கேயும் நிழல் உலக ஆட்கள் இருக்காங்களா? இருந்தும் எனக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இதுல சொல்லக்கூடிய இந்த பழுப்பு நிற பக்கங்கள்ல சொல்லக்கூடிய எழுத்தாளர்களுடைய பேர்கள் எல்லாரையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவர்களுடைய புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிற உந்துதல் எனக்கு முழுமையாக கிடையாது. இந்திய எழுத்தாளர்கள், தமிழ் எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிற ஒவ்வொரு துணுக்கும் எங்கேயாவது இருக்கா? அவங்க எழுதி பார்த்தது, தூக்கி எறிஞ்சது, அதெல்லாம் எங்கேயாவது ஆவணப்படுத்தப்பட்டிருக்கா? ஆனா சுத்தமாக ஆவணப்படுத்தப்படவே இல்லை. ஒரு வாசகனாக நான் வந்து ஒரு ஒரு எழுத்தாளனை, அதுவும் நான் ரொம்ப மன மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட படித்த ஒரு எழுத்தாளனை நான் என்னுடைய நட்பு வட்டத்துக்கு எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கேன்.
சாருவோட ஆன உரையாடல்கள்ங்கிறது எப்போதும் வெறுமனே வந்து ஒரு ஜாலியான உரையாடல் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் மீறி ரொம்ப அற்புதமான மனுஷன் அவர். அவர் வந்து அந்த அந்த இடத்தோட சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து நான் வேற வேற எழுத்தாளர்கள்ட்ட அந்த கொண்டாட்டமான மனநிலை வந்து எனக்கு அமைஞ்சது கிடையாது. கல்லூரி நாட்கள் முடிஞ்ச காலகட்டம் அது. நண்பன் ஒருத்தன் ஃபோனில் சொன்னான், மாப்பிள்ள ஒரு புக்கு கிடச்சிருக்குடா, செமையான புக்கு அப்படின்னா. என்னடா அப்படின்னா, நான் முதல்ல வாசிக்கிறேன் கேளுன்னா, அதுவே ஒரு டெலிஃபோன் உரையாடல், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய டெலிஃபோன் உரையாடல். கேட்டு முடிச்சா எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. மாப்பிள்ள யார்ரா அப்படின்னா, சாரு நிவேதிதா அப்படின்னா. பொண்ணாடா அப்படின்னா. கட்டுரையில் பார்ப்பனர் பார்ப்பனர் பார்ப்பனர்னு கடுமையாக வயது எழுதியிருந்தேன். ஹிந்துவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சாருவிட்டேருந்து மெயில் வந்துச்சு. சமாஸ் வந்து கட்டுரையெல்லாம் நல்லா இருக்கு ரைட்டு, பட்டு இந்த பார்ப்பனர் பார்ப்பனருங்கிறது மட்டும் ஒரு மாதிரி உறுத்துதலாக இருக்கே அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்பியிருந்தார். நான் பதிலுக்கு அனுப்பியிருந்தேன், பார்ப்பனரை பார்ப்பனர் தானே சார் சொல்லணும், அதில் ஒன்றும் தவறு இருக்கிறதா எனக்கு தெரில. இப்போ தேவர்னா தேவர், கல்லர்னா கல்லர், மறவர்னா மறவர், அப்படி தானே அப்படின்னு சொல்லி பதில் அனுப்பியிருந்தேன். பட் அவர்கிட்ட இருந்து அடுத்த மெயில், பட் பல்லர்னா பள்ளர், பறையர்னா பறையர்னு நம்ம சொல்கிறது இன்றைய சூழலில் வெறும் சாதியை சமமாக குறிக்கிறதா மட்டும் இல்லைல்ல, அது வந்து அந்த சொல்லுக்கு பின்னாடி ஒரு வசவு, ஒரு அரசியல் வந்துடுச்சு இல்லை. அப்போ பார்ப்பனருங்கிற அந்த சொல்லுக்கு பின்னாடியும் இன்னைக்கு அவங்கள குறிப்பிடும்போது அவர்கள் எப்படி உணர்றாங்கிறத நம்ம கருத்துக்களை எடுத்துக்கணும்ல அப்படின்னு அனுப்பியிருந்தார். எனக்கு புளிச்சுன்னு அறிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அடிப்படையில் காந்தியை ரொம்ப படிக்கக்கூடியவன், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது யாரையும், நம்மளோட எழுத்து வந்து ப குத்திடக்கூடாது அப்படின்னு நினச்சி எழுதக்கூடியவன் தான். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்தினது இல்லை, பிராமணருங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறேன். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான சீரியஸான டிஸ்கஷன்லாம் அவர் என்னிட்ட மட்டும் இல்லை, எவ்வளோ பேர்கிட்ட பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி ஒரு முகம் அவருக்கு இருக்குங்கிறது பலருக்கு தெரியாமல் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.